கொட்டாஞ்சேனை பொலிஸ் பிரிவு மற்றும் கடலோர பொலிஸ் பிரிவுகளுக்கு உட்பட்ட வீதிகளில் இருபத்தொன்றாம் திகதி போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படவுள்ளதாக பொலிசார் அறிவித்துள்ளனர். கொட்டாஞ்சேனை புனித லூசியா தேவாலயத்தில் இருந்து கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயம் வரை ஊர்வலம் இடம்பெறவுள்ளதோடு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இடம்பெறவுள்ள விசேட ஆராதனைகள் காரணமாக இவ்வாறு வாகன போக்குவரத்து நடவடிக்கைகளை மட்டுப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பொலிசார் தெரிவித்தனர். மேற்படி ஊர்வலம் காலை ஏழு மணி முதல் கொட்டாஞ்சேனை புனித லூசியா தேவாலயத்தில் ஆரம்பமாகி பொன்ஜீன் சந்தியின் இடது பக்கம் திரும்பி கல்பொத்த சுற்றுவட்டத்தில் கல்பொத்த வீதியில் சென்று ஜம்பட்டா வீதியின் ஊடாக கடலோர வீதிக்கு சென்று புனித அந்தோனியார் தேவாலயம் வரையில் செல்லவுள்ளது. எனவே போக்குவரத்து நெரிசலை குறைக்க இயன்றளவு மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு பொலிசார் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர். அதற்கமைய நாளை இருபத்தொன்றாம் திகதி காலை ஏழு மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணிவரை கடலோர போலீஸ் பிரிவில் உள்ள கீழ்வரும் வீதிகள் தற்காலிகமாக மூடப்படும் என்று பொலிசார் அறிவித்துள்ளனர்.